இறைவனை நாம் உணரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு கதை. சந்த் தியானேஸ்வர் அப்படின்னுட்டு மகாராஷ்டிரத்துல இருந்தார். அவர்கிட்ட ஒரு பெண்மணி வந்தா, ஏதோ போதனைகளை கேட்கறதுக்காக வந்திருக்காளான்னா, ஏன் சுவாமி நம்ம எல்லாரையும் கடவுள் தானே படைக்கிறார், நீங்க நான் இவர் அவள் எல்லாரும் ஈக்குவல் தானே, ஒரே மாதிரி தானே, பின்ன ஏன் சில பேருக்கு மட்டும் கடவுள் நிறைய அருள் புரியறார், சில பேருக்கு வந்து ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறார், ஒரே கஷ்டத்தையே தரார் அப்படின்னு ஒரு மாதிரி விடு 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 விடுன்னு பேசினாலாம். அப்ப அவர் சொன்னாராம், இறைவனுக்கு தெரியும் யாருக்கு தன்னை பிடிக்குங்கிறது அவருக்கு தெரியும், உனக்கு காலம்தான் பதில் சொல்லும். ஆமா நீங்க பெருசா சொல்லிட்டீங்க அப்படின்னுட்டு அவ போயிட்டாளாம். ஒரு 4 நாள் கழிச்சு அவர் என்ன பண்ணாராம், தனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு, இதுவார் அந்த அம்மா வீட்டுக்கு போய் நான் கொஞ்சம் நகையெல்லாம் நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாயேன் அப்படின்னார். இவர் எங்கேருந்து போய், இது பார் அந்த சந்த் தியானேஸ்வர் இருக்கார் பாரு, அவ உங்ககிட்டேருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாரு, அவர் ஒரு 4 நாள்ல திருப்பி தரேன்னு சொன்னாரு அப்படின்னு. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் நான் உங்ககிட்ட எப்படி என்னோட நகையெல்லாம் தருது, அவர் தான் சொன்னாருன்னு எப்படி தெரியும், போப்போ அப்படின்னு விரட்டிட்டாளாம். அவ திரும்பி வந்துட்டு சொன்னாராம், எனக்கு உன்னை யாருன்னே தெரியாது, நான் எதுக்கு நகையை கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப இவர் சொன்னாராம், அப்படியே விட்டுரு, காலம் பதில் சொல்லும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இவர் அந்த வீட்டுக்கு போனாராம். அம்மணி, வாங்க வாங்க சுவாமி, அம்மா எனக்கு கொஞ்சம் உன்னோட நகையெல்லாம் தரையா, ஒரு 4 நாள்ல, ஏன் 2 நாள்லயே நான் உனக்கு திருப்பிடுறேனே, எனக்கு அவசரமா வேணும் அப்படின்ன பொழுது, இதுக்கு என்ன சுவாமி யாருக்கிட்டையான்னு சொல்லி விட்டா கூட நான் கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்ற போது அவர் சிரிச்சுக்கிட்டாராம். நகையெல்லாம் எடுத்துன்னு வந்தாளாம். எடுத்துன்னு வந்த பொழுது, சாமி இது எடுத்துக்கோங்க அப்படின்ன பொழுது, இல்லை எனக்கு வேண்டாம், நான் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் வந்தேன். நீ என்ன சொன்ன, எல்லாரும் சமந்தானே, ஏன் அப்ப வந்து உங்களுக்கு மட்டும் கடவுள் இது பண்றார், எனக்கு ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறார் கேட்டியோனோ? கடவுளை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரிந்தவர்கள்னு பேரு. நீ கடவுளை வந்து ஏன் அவரா வந்து என்கிட்ட வரக்கூடாதாங்கிறாப்புல நீ பேசக்கூடாது, நீ உணர வேண்டும். தெரிஞ்சதுனால எனக்கு நகையை கொடுக்குறேங்கிற, அவனை தெரியல. இப்ப கடவுளுக்கு எல்லாரையும் படைச்சா கூட நீ அவனை உணரலைங்கிற பொழுது உன்னை நம்ப மாட்டான் அவன். அவன் ரொம்ப கெட்டிக்காரன், யாருக்கு என்ன எப்ப தரணுங்கிறத புரிஞ்சுண்டவன். இதை உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் முதல்ல நான் தான் அந்த பையனை அனுப்பிச்சேன், எனக்கு உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்ட, இப்ப என்ன தெரியுங்கிற. அது போல நீ கடவுளை எனக்கு தெரியும் அப்படின்னு என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு இறைவனுடைய அருள் உனக்கு முழுமையா கிடைக்கும் பொண்ணே அப்படின்னாராம். அவர் சொன்னா, என்னோட அறியாமையை மன்னிச்சிடுங்க.